பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஏங்கா வந்து போறது உங்க காமாட்சி பாட்டி தானே?
ஆமா முத்து, காமாட்சி பாட்டியே தான். அவங்க பொண்ணு வைத்து பேத்திக்கு கல்யாணம், அதான் பத்திரிக்கை வச்சுட்டு போறாங்க.
பொண்ணு வயித்து பேத்தினா காமாட்சி பாட்டியோட கொள்ளு பேத்தி தானே?
ஆமா, மதுரையில இருக்காங்கல்ல, அவங்க தான்.
ஆனா பாட்டி இப்பவும் பிரயாணமெல்லாம் செஞ்சு இவ்வளவு தூரம் வராங்கன்னா பெரிய விஷயம்தான்.
அந்த காலத்து சாப்பாடு முத்து, கம்மங்கூழு, கேப்பக்களி, வரகு, தெனை இதையெல்லாம் சாப்பிட்ட உடம்பு இல்ல. இப்பயும் உணவு கட்டுப்பாடோட இருக்காங்க. அவங்க மகன் நடத்துற கடையில தினம் கொஞ்ச நேரம் போய் உட்காருவாங்களே.
கேட்கவே நல்லா இருக்கே. எங்க எனக்கும் சத்தான சிறுதானியங்களை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு ஆசை. ஆனா சில பலகாரத்தை எப்படி செய்யறதுன்னே தெரியல.
நானும் தான் புள்ள, செய்முறை தெரியாம சில தின்பண்டங்களை செய்யறதே இல்ல. ஏன் முத்து, நம்ம ராணி அக்கா கைப்பக்குவம் தான் ஊருக்கே தெரியுமே. நாம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோமா?
நல்ல யோசனை தான். இப்ப எனக்கு வேலை எதுவும் இல்ல, வாங்களேன் இப்பவே போவோம்.
இதோ வீட்டை பூட்டிட்டு வரேன் முத்து.
அடடா, என்ன ராணி அக்கா வீடு பூட்டி இருக்கு.
இரு முத்து, பக்கத்து வீட்ல என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன்.
அக்கா கேட்டிங்களே, என்னவா எங்க போயிருக்காங்களாம்?
முத்து, உணவுத்துறையில புதுமைய புகுத்திக்கிட்டு இருக்காரே விக்னேஷ், அவரு நம்ம ஊருக்கு வந்திருக்காராம். அவரோட தொழில் வளர்ச்சி பத்தி எல்லாருக்கும் எடுத்து சொல்ல போறாராம். அங்கதான் ராணி அக்கா போயிருக்காங்களாம்.
நீங்க யோசிக்கிறத பார்த்தா நாமளும் அங்கதான் போக போறோம் போல.
ஆமா முத்து. முத்து, இவருதான் காஞ்சிபுரம் B.விக்னேஷ். உணவு தொழிலில் புதிய அணுகுமுறை பத்தின நிறைய விஷயங்களை எடுத்து சொல்ல போறாரு. வாப்புல இப்படி உட்கார்ந்து கேட்டுப்போம்.
உணவு தொடர்பான தொழிலில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்ட்டு கேள்விப்பட்டோம். அது எப்படி ஆரம்பிச்சிங்க, எப்படி அதில் ஆர்வம் வந்தது?
சார், நான் காலேஜ் முடித்தோடனே ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணேன் சார். அங்கே வந்து எனக்கு உணவு சம்மந்தப்பட்ட ஒரு பொருளை வந்து விற்பனை பண்ணுற வேலை தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அங்கேருந்து வெளியே வந்து நான் சொந்தமாக ஒரு ஃபுட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன் சார். டிஸ்ட்ரிபியூஷன் மெத்தடில் ஸ்டார்ட் பண்ணேன். போக போக டிஸ்ட்ரிபியூஷனை விட நம்மளே உற்பத்தி பண்ணி விற்பனை செஞ்சால் இன்னுமே கூட கூடுதலாக நம்மளுக்கு லாபம் இருக்கும் அப்படின்ட்டு நானே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்.
எம்பிஏ படிக்கும்போது அந்த உணவு தொடர்பாக நீங்கள் அது படித்து அதில் ஆரம்பிச்சிருக்கீங்க.
வேலைக்கு.
இப்போ வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒன்று.
ஆமாம் ஆமாம்
இப்போ வெளியூர் போகும்போது நம்ம ஹோட்டலில் சாப்பிட வேண்டியிருக்கும்.
ஆமாம்
வீட்டில் அல்லது வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்றது அப்படிங்கிறது தான் இது வரைக்கும். இப்போ அந்த உணவை அவர்கள் பெற்று பயன்படுத்துவது அந்த கலாச்சாரம் அப்படிங்கிறது எப்படி மாறிட்டு வருதுங்க இப்போது?
சார். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி வெளியே போகும்போது தான் சாப்பிடுவோமே, அப்போ தான் வீட்டில் சாப்பிட முடியாது, வெளியே போவோம். ஆனால் இப்போ ஹோட்டலுக்கு போனோடனே வீட்டில் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெளியே போய் சாப்பிட்றாங்க சார். இது மாதம் ஒரு முறை ரெண்டு முறை இருந்துச்சு, இப்போ வாரம் ரெண்டு முறையாக மாறிடுச்சு சார்.
அதனால் வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதுங்கிறது குறைஞ்சிட்டு வருது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், ரொம்பவே குறைஞ்சிருக்கு.
அதனால் வெளியில் யாராவது சமைச்சு கொடுத்தா அதை சாப்பிட்றது அப்படிங்கிறது அந்த கலாச்சாரம் அதிகமாகிட்டு வருது.
ஆமாம் ஆமாம், அதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. ஆமாம், இன்னொன்று வீட்டில் நம்ம ரெகுலர் ஃபுட்டு தான் சாப்பிடுவோம். இப்போ வெளியே வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம வந்து வித்தியாசமான உணவு சாப்பிடணும்னு ஆர்வம் காட்டுறாங்க. இதனால உணவகத்துக்கும் நல்ல ஒரு ஒரு நன்மையாக தான் இருக்குது.
அதே போல் இப்போது வெளியில் தான் போயிட்டு சாப்பிட்ணும், வீட்டு சாப்பாடு தவிர ஹோட்டல் சாப்பாடுன்னா வெளியில் போயிட்டு சாப்பிட வேண்டி இருந்தது முன்னாடி. ஆனால் இப்போ வெளியில் சமைக்கிற சாப்பாடும் வீட்டுக்கே வரக்கூடிய சூழ்நிலையும் வந்துருச்சு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் உண்மை.
ம்
நம்ம நிறைய டெலிவரி அக்ரிகேட்டர்ஸு, டெலிவரி பார்ட்னர்ஸ் எல்லாம் இப்போ நிறைய கம்பெனிஸ் நம்ம இந்தியாவில் வர ஆரம்பித்ததுனால வெளியே போயிட்டு நான் கூட்ட நெரிசலில் டிராஃபிக்லாம் தவிர்த்துட்டு அந்த உணவை நான் வீட்லேயே சாப்பிட்டுக்கலாங்கிற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது ஆக்சுவலாக பிஸ்னஸ் இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்கு சார்.
ம்
நிறைய உணவக தொழிலுக்கு வந்து நிறைய ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சேல் இப்போதைக்கு நம்மளுக்கு வெளியிருந்தே வந்துடுது. ஆரம்பிக்கும் போது ஒரு பத்து சதவீதம் ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்தாலே பெரிய விஷயம்.
ம்
இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆர்டரு எனக்கு வெளியிருந்து தான் வருது. இது நான் எப்படி பார்க்குறேன்னா, அப்போ எதுக்கு நாங்கள் வந்து ஒரு மெயின் இடத்த பார்த்து இன்வெஸ்ட் பண்ணி ஃபர்னிச்சர் போட்டு ரெடி பண்ணணும், நம்ம வந்து இதை க்ளவுட் கிச்சனாகவே நம்ம வச்சுக்கிட்டோம்னா, ஏன்னா ஃப்யூச்சரில் இதோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எயிட்டி டுவெண்ட்டி ஆயிரும். எயிட்டி பர்சன்ட் வெளியே இருந்து ஆர்டர்ஸும் வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சாப்பிட்ற நிலைமை வந்து க்ரியேட் ஆகும்.
ம் ம்
ஸோ அப்படி போகும்போது இதை ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னா க்ளவுட் கிச்சன் மாடல் தான் வந்து சஸ்டைனபிள் மாடலாக இருக்கும் சார்.
ம் க்ளவுட் கிச்சன் மாடல் அப்படிங்கிறது என்னங்க? அந்த கான்செப்ட் என்னங்க அதில்?
சார் இப்போ ஒரு இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா மெயினில் இடம் பார்க்கணும், பார்க்கிங் இருக்கணும், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபர்னிச்சர் ஸ்டாஃப்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது சார். இதே கிச்சன் பார்ட் பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்டில் கிச்சன் சின்னது தான் சார்.
ம்
அது இப்போ இப்போ ரெஸ்டாரண்ட் ஓவராலாக ஒரு பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணுறோன்னா கிச்சனுக்கு அஞ்சு லட்சம் தான் செலவாகும். மீதி பத்து லட்சம் வெளியே கட்டமைப்புக்கு தான். அந்த வெறும் அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் மெயினில் போடணும்னு அவசியம் கிடையாது சார்.
ம்
நான் செகண்ட் ஃப்ளோராக இருக்கலாம், ஃபஸ்ட் ஃப்ளோராக இருக்கலாம், எங்கேயாவது ஒரு இடத்துல கிச்சனை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு ஆன்லைனில் நம்ம அக்ரிகேட்டர்ஸ் கூட டைப் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஓன் ஆப்பில் டெவலப் பண்ணிவிட்டு நம்ம ஆன்லைனில் மட்டும் சேல் பண்ணுறது க்ளவுட் கிச்சன் சொல்கிறோம், இல்லை கோஸ்ட் கிச்சன் சொல்கிறோம். ஏன்னா இப்போ நான் பதினஞ்சு லட்ச ரூபா போட்டு எனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் சேல்ஸ், உதாரணத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் சேல்ஸில் பத்தாயிரம் ரூபாய் சேல்ஸ் எனக்கு ஆன்லைன் தான் வருதுன்னா, அது அஞ்சு லட்ச ரூபா போட்டு எனக்கு அந்த பத்தாயிரம் ரூபாய் சேல்ஸ் வந்துட்டா போதும்ல ஒரு நாளைக்கு.
ம் ம்
ஸோ இந்த மாடலில் இன்றைக்கி நிறைய பேர் வந்து பயன்பெற்று வராங்க. அந்த க்ளவுட் கிச்சன் மாடலில் மக்களும் சுலபமாக வீட்டிலேருந்தே ஆர்டர் பண்ணுறதுக்கு பழகிட்டே வராங்க.
ம் ம்.
அதே போல் இப்போது மக்கள் தொகை அதிகமாகிட்டுருக்கு, நகரமயமாதல் அப்படிங்கிறது அதிகமாகிட்டுருக்கு. இந்த இட பற்றாக்குறையும் இருக்கும் இல்லைங்களா? அதனால் இதுக்காக ஒரு இடம் பார்த்து இந்த உட்கார்ந்து சாப்பிட்றதுக்காக ஒரு பெரிய அளவு ஒரு ஸ்பேஸ் வேணும், அதுக்காக செலவு பண்ண வேண்டியிருக்கும் அந்த தொழிலில் இல்லைங்களா?
ஆமாம் சார். ஆமாம் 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 உண்மை சார்.
இப்போ அதெல்லாம் இப்போ குறையும் இதில்.
நமக்கு ஏன்னா மெயினில் இடம் கிடைக்கிறதே கஷ்டம். ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கிறவங்க ப்ளஸ் ரெண்ட்டும் ஏறிட்டே போகுது. அதனால் இந்த மெத்தட் வந்து நல்ல ஒரு பூமிங் மெத்தடாக இருக்குது சார்.
ம். அதே போல் இப்போது இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி, தகவல் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது நிறைய வளர்ந்துட்டுது.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ வந்து எங்கே இருக்கிறவங்களும் எங்கிருந்தும் தகவல் தொடர்பு பரிமாறிக்கலாம், ஆர்டர் பண்ணலாம், தேவையானதை கேட்டு பெறலாம், கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டதுனால இப்போ வந்து இந்த உணவையும் வந்து அவங்கவுங்க வீடுகளுக்கே நம்ம கொண்டு சென்று விற்கலாம் அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம் உண்மை சார், உண்மை
அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் எப்படி இந்த உணவு தொழில் அப்படிங்கிறத நடத்தினா அது வெற்றிகரமாக இருக்குங்க?
சார். ஆக்சுவலாக இப்போ இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நாங்களே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஃபிசிக்கல் ரெஸ்டாரண்ட்டு ஐம்பத்தைந்து இடங்களுக்கு மேலே வச்சுருக்கோம் சார். ஃப்ரான்ச்சைசி மாடல் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம். பட் நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுட் கிச்சன் மாடல் தான் எக்ஸ்பேண்டே பண்ண போகிறோம். என்ன காரணன்றனா, உணவு வந்து நான் போயிட்டு டிராஃபிக்கில் போயிட்டு உட்காந்து ஜனங்க கூட சாப்பிட்டுட்டு நான் வர்றதுக்கு, இது நான் வந்து எங்கேயாவது வெளியே போனால் மேண்டேட்ரியாக இருந்தால் நான் பண்ணிக்கிறேன்.
ம்.
ஆனால் எனக்கு ஒரு நல்ல உணவு சாப்பிட்ணுன்னா கம்ஃபர்டபுளாக நான் என் வீட்டில் இருந்துக்கிட்டே சாப்பிட்றேன்னு மைண்ட் செட்டு மக்கள் மாறிட்டாங்க. இன்னொன்று ஆஸ் அ ஓனராக நான் பார்த்தேன் அப்படின்னா, அதாவது டெத் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவேன் சார். எப்படின்னா, இப்போ நான் ஒரு மிஷினரியில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா நான் டிப்ரிசியேஷன் போக மீதி எடுத்துடலாம். ஆனால் நான் இன்வெஸ்ட் பண்ணுற இன்டீரியருக்கு எக்ஸ்டீரியருக்கு நான் எங்கே போய் எடுப்பேன்? நான் அதை காலி பண்ணிட்டு வரேன்னா எல்லாமே அது டெட் இன்வெஸ்ட்மெண்ட்.
ம். ம்.
அதை கம்ப்ளீட்டாக தவிர்க்கிறதுக்கு இந்த க்ளவுட் கிச்சன் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நாளைக்கு நான் என் க்ளவுட் கிச்சனை செட் பண்ணுறேன் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தேன்னா அது எனக்கு சரியாக போகலன்ற பட்சத்தில் நான் அதை அப்படியே அந்த மிஷினரிஸ் அந்த செட்டப்பை என்னால் ஈஸியாக விற்பனை பண்ணிட முடியும்.
ம்.
அதனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இந்த க்ளவுட் கிச்சன் முறை தான் மாறும். இன்னொன்று, எங்களுக்கு வந்து கஸ்டமர் டேட்டா அதிகமாக கிடைக்கிது சார்.
ம்.
ரெஸ்டாரண்ட்டில் வந்து எங்களுக்கு இந்த டே டு டே ஆப்ரேஷன்ஸை பார்க்கறதுக்கே டயர்ட் ஆயிரும். இதில் வந்து வெறும் கிச்சன் பார்ட் மட்டும் தானே பார்த்துக்கிறோம், சேல்ஸ் பார்ட்டு இன்னொரு அக்ரிகேட்டர்ஸ் பார்த்துக்கிறாங்க. ஸோ எந்த ஏரியாவில் அதிகமாக சேல்ஸ் ஆகுது, எந்த டயத்தில் நல்லா சேல்ஸ் ஆகுது, எந்த ப்ராடக்ட் சேல்ஸ் ஆகுது, இதை வச்சு நம்ம ரா மெட்டீரியல்ஸ் அதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம டே டு டே பிளானை மாற்றிக்கலாம். இந்த டேட்டாஸ் வந்து எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்குமே நாங்கள் முழுக்க முழுக்க இதுக்கப்புறம் க்ளவுட் கிச்சன் மாடல் எக்ஸ்பேண்ட் பண்ணலான்னு பிளானில் இருக்கோம்.
இப்போது ஹோட்டல், அதாவது உணவகம் அப்படிங்கும்போது அங்கே வந்து மக்கள் சாப்பிடும்போது அங்கேயே சமைச்சு உடனே பரிமாறிடலாம், சாப்பிட்ருவாங்க.
ம் ஆமாம்.
அது அந்த மாதிரி நடந்துகிட்ருக்கும். ஆனால் இப்போது நம்ம அந்த வீடுகளுக்கு கொண்டு போயிட்டு கொடுக்கணும் அப்படிங்கும்போது அதை சரியான முறையில் அது கெடாமல் கொண்டு போய் கொடுக்கணும், கொஞ்சம் நேரமாகும்.
ம் ஆமாம் ஆமாம்
அதையெல்லாம் எப்படி வந்து சமாளித்து கொடுக்கலாம்?
ஆமாம் சார்.
அதற்கு என்ன தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குது?
சார் இப்போ பேக்கேஜிங் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக மாறிடுச்சுங்க சார். இதுக்கு முன்னாடி நம்ம பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். இப்போ நிறைய Paper manufacturers, food grade plastic manufacturers நிறைய வந்துட்டாங்க. ஸோ ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்குமே கஸ்டமைஸ்டு பேக்கேஜ், பீஸாவுக்கு ஒரு கிடைக்கிது, பிரியாணி கிடைக்கிது. ஸோ அதை பயன்படுத்தி நம்ம சூடாகவே கஸ்டமர்ஸ் கிட்ட கொடுக்க முடியுது. இன்னொன்று இப்போ நம்ம இந்த கூகுள் மேப்ஸு ப்ளஸ் நம்ம இந்த அக்ரிகேட்டர்ஸ் வந்து நல்லா டெவலப்டாக இருக்காங்க சார். ஸோ கஸ்டமர் கரெக்டாக எந்த ஏரியாவில் இருக்காங்க தெரிஞ்சிருது. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி சுட சுட கொண்டு போய் கஸ்டமர்ஸ் கிட்ட கொடுக்க முடியுது. இப்போது பாசிபிலிட்டி இருக்குது.
ம். இப்போ இந்த உணவு தொடர்பான தொழிலில் நீங்கள் ஈடுபட்டிருக்கிறதுனால இந்த கல்லூரியில் கொடிவேலியில் இருக்கக்கூடிய உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரியில் நீங்கள் அது பயிற்சி எதுவும் எடுத்துக்கிட்டிங்களா, இல்லை ஆலோசனை கேட்டிங்களா?
அதாவது நான் இரண்டு மாதம் முன்னாடி இந்த பிளான்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கைடன்ஸ் எடுத்துகிட்டு தான் நான் போய் ஸ்டார்ட்டே பண்ணேன் பிளான்ட். ஏன்னா எனக்கு எந்த மிஷினரிஸ் வாங்கணும் கூட தெரியாது. சமைக்க தெரியும், கிச்சனை செட் பண்ணிடுவோம். பட் இந்த ஃப்ரோசன் பிளான்ட்டை வந்து எனக்கு ஐடியா கிடையாது. அவருக்கு சார்கிட்ட கேட்டுட்டு போயிட்டு தான் நான் பிளான்ட்டை செட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் சார். இப்போ கேட்டகரி சி மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணியிருக்கேன். சேர்ந்ததுக்கப்புறமே இந்த டூ டேஸில் எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணாங்க. ஏன்னா நான் ஒரு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். பட் அந்த ப்ரிப்பரேஷன் மெத்தட் வந்து நம்ம கம்பல்சரி சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நேரடியாக என்னோடய பிளான்ட்டுக்கும் வந்து விசிட் பண்ணி சேஞ்ச் பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க சார்.
ம்.
இன்னொன்று எனக்கு இந்த ஃபுட் டெக்னாலஜி சம்மந்தமாக எனக்கு ஐடியாவே கிடையாது. இது எந்த மாதிரி டெம்பரேச்சரில் ஸ்டோர் பண்ணணும், எந்த மாதிரி டெம்பரேச்சரில் மேனுஃபேக்சரிங் பண்ணணும்னு அது எல்லாமே எனக்கு இப்போ இந்த கன்சல்டிங் மூலியமாக எனக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு சார்.
ம். அதனால் இப்போ உங்களுடைய தொழிலை வந்து மேலும் மெருகேற்றி நீங்கள் வந்து நடத்தலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ம்.
ஏன்னா எனக்கு மார்க்கெட்டிங் சேல்ஸ் பிரச்சனை இல்லை, ப்ராடக்ட் தான் பிரச்சனை.
ம்.
இந்த ப்ராடக்ட்டை ப்ராப்பராக இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு கான்ஃபிடென்ஸே வந்திருக்கு, ஓகே கண்டிப்பாக பண்ணிட முடியும்னு.
ம். ம். மக்களுக்கு தரமான உணவுப் பொருட்களை கொடுக்கறதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்க? அந்த தரம் குறையாமல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல என்ன பிரச்சனைகள் எதிர்கொள்கிறீங்க?
சார் உணவு ஆமாம் ஆமாம் சார்.
அது எப்படி, அதற்கான தொழில்நுட்ப தீர்வுகள் என்னெல்லாம் இருக்குங்க?
உணவக தொழிலுக்கு வரும்போது எல்லாருமே வந்து மக்களுக்கு நல்ல உணவு கொடுக்கணுன்னு தான் சார் வராங்க. பட் கால சூழலில் போக போக என்ன ஆகுதுன்னா, இவங்க ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிற ஒரு பத்து கிலோ உணவில் அஞ்சு கிலோ உணவு தான் சேல்ஸ் ஆகுது. ஏன்னா காம்படிஷன் அவ்வளோ ரெஸ்டாரண்ட்ஸு ஏகப்பட்ட சாய்ஸஸ் இருக்கிறதுனால இவங்களுக்கு மீந்து போயிடுது. மொதல் ரெண்டு நாள் மூணு நாள் விட்டுடுறாங்க சார். நாலாவது அஞ்சாவது நாள் அந்த உணவை எடுத்து திரும்ப ஸ்டோர் பண்ணி திரும்ப அதையே சேல்ஸ் பண்ணுறது இன்றைக்கி ரெஸ்டாரண்ட்ஸில் நடந்துட்டு தான் இருக்குது. இன்னொன்று, ஓனர் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ரெஸ்டாரண்ட்டில் இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் அங்கே இருக்கிற எம்ப்ளாயிஸ் அவன் மூடுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. ஸோ இதனாலையும் இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரியில் பிரச்சனை ஆகுது சார். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு தான் இன்றைக்கி நான் இந்த ஃப்ரோசன் மேனுஃபேக்சரிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து கம்ப்ளீட்டாக என்ன செய்யும்னா வேஸ்டேஜை கட் டவுன் பண்ணிடும். இன்னொன்று இது பயங்கர சேஃபும் கூட. ஏன் சேஃப்னு சொல்கிறேன்னா, இப்போ நான் ஃப்ரெஷ் ஃபுட்டை ஒரு ஃப்ரோசன் டெம்பரேச்சரில் ஃப்ரீசரில் மெயின்டைன் பண்ணணும். நான் எடுத்து வெளியே ரூம் டெம்பரேச்சரில் அஞ்சுலேருந்து அந்த அறுபது டெம்பரேச்சரில் நான் வச்சுட்டேன் அப்படின்னா அது பாக்டீரியா ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். இது அப்படி கிடையாது. நம்மளுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக நம்மளுக்கு minus eighteen to minus twenty டிகிரியில் தானே இருக்க போகுது. ஸோ அதனால் அதில் பாக்டீரியல் ஃபார்மேஷன் இருக்காது. ஸோ அது ஃபுட்டு வந்து எப்பயுமே சேஃபாக செக்யூராக தான் இருக்கும். அதுக்கு இந்த டெக்னாலஜி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
இப்போது சேதாரத்தை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் இல்லைங்களா?
ஆமாம்
அதில் என்னென்ன தொழில்நுட்ப வளர்ச்சிகள்லாம் இருக்குது, அது என்னெல்லாம் கடைபிடிக்கலாங்க?
சார், இப்போ இங்கே நான் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ரெட்டார்ட்னு ஒரு டெக்னாலஜி இருக்குன்னே தெரியும் சார். ரெட்டார்ட் டெக்னாலஜி இருக்குது, ஃப்ரோசன் டெக்னாலஜி இருக்குது. இது ரெண்டுமே யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு நம்மளோட ஷெல்ஃப் லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணலாம் சார்.
அதே போல் ஒரு உணவுப் பொருளை ரொம்ப குறைந்த வெப்பநிலையில் வச்சுருக்கிறோம், அந்த ஃப்ரீசிங் டெம்பரேச்சரில் வச்சுருக்கும்போது அதை எடுத்துட்டு மறுபடியும் உள்ளே வைக்கக்கூடாது இல்லைங்களா?
ஆமாம் சார், ஒரு டீஃப்ராஸ்ட் பண்ணிவிட்டு திரும்ப ஃப்ராஸ்ட் பண்ணக்கூடாது.
ம். ம்.
இது நீங்கள் கேட்டது கரெக்டு சார். நம்ம நிறைய ரெஸ்டாரண்ட் ஓனருங்களுக்கு இது தெரியறது கிடையாது. ஃப்ரோசன் வாங்கிடுறாங்க, இல்லை அவங்களே சிக்கனை வாங்கி ரா மெட்டீரியல்ஸ் ஈவன் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கி ஃப்ரீசரில் போட்டுருவாங்க. எடுத்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு சேல்ஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு திரும்ப எடுத்து ஃப்ரீசரில் வைக்கிறது அது ஒரு மிகப்பெரிய தவறு. அது இது இப்போ நிறைய அந்த ஷவர்மா இஷ்யூஸு, ரெஸ்டாரண்ட்டுங்களில் அந்த கிரில் சிக்கன் இஷ்யூஸ்லாம் வர்றதுக்கு காரணமே இதுதான் சார்.
ம்.
இந்த இது அது வந்து கம்பல்சரி தவிர்த்துக்கணும். அது அது ப்ராப்பராக என்ன டெக்னாலஜின்னு தெரிஞ்சுட்டு பண்ணணும்.
அதனால் இந்த மாதிரி உணவு தொழில் அதில் இருக்கிறவங்க சேதாரத்தை குறைக்கணும். அதே போல் தரமான உணவை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம்,
அதற்கு வந்து இந்த மாதிரியான தொழில்நுட்பங்கள்லாம் உதவும்.
கட்டாயமாக உதவும் சார். ஏன்னா எனக்கு ஃபுட் டெக்னாலஜி ஜீரோ நாலேஜுங்க சார். எனக்கு பண்ணுறதுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது இந்த காலேஜ் தான். இப்போ நேற்று வந்துட்டு இப்போ கம்ப்ளீட்டாக சாருங்களை மீட் பண்ணிவிட்டு இப்போ இன்றைக்கும் வந்திருக்கேன் கன்சல்டேஷனுக்கு. இதுக்கப்புறம் தான் போய் நாங்கள் மேனுஃபேக்சரிங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ம்.
ஸோ ஃப்ரம் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் உங்களுக்கு தெரியணுன்னா இந்த கம்பல்சரி நீங்கள் காலேஜுக்கு வந்து தான் ஆகணும்.
அதனால் இப்போ இதற்கு முன்பாகவும் நீங்கள் வந்து அந்த தொழில் ஆரம்பித்து அது செஞ்சிட்ருக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
அந்த வகையில் மற்ற தொழில் முனைவோருக்கு இந்த உணவு தொழிலில் ஈடுபடணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சார், உணவகத் தொழில் ரொம்ப நல்லா இருக்குது சார். எதுக்கு உணவகத் தொழில் நல்லா இருக்குன்னா, நீங்கள் அதிகபட்சம் மற்ற இண்டஸ்ட்ரியில் ஒரு பத்து இருபது முப்பது சதவீதம் தான் லாபம் நீங்கள் ஈட்ட முடியும். பட் உணவகத்தில் நீங்கள் ஒரு பொருள் ஐம்பது ரூபாய்க்கு செய்கிற உற்பத்தி செலவுனா நீங்கள் அதை நூறுரூபாய்க்கு சேல் பண்ணலாம். கிட்டத்தட்ட hundred percentage profitable business food industry.
ம்.
இன்னொன்று இது கோவிட் ஷீல்டு பிஸ்னஸுங்க சார்.
ம்.
எது வேணால் நீங்கள் தடைப்படலாம். எந்த பிஸ்னஸ் நீங்கள் மொபைல் இல்லாமல் வாழலாம், நீங்கள் மற்ற இப்போ கார் இல்லாமல் வாழலாம், உணவு இல்லாமல் உங்களால் நம்மளால் டே டு டே ஆக்டிவிட்டீஸே தள்ள முடியாது. அதனால் ரொம்ப பேசிக்கான ஒரு நீடு வந்து ஃபுட்டு. ஸோ அதனால் அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி நீங்கள் சூஸ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபுட் பிஸ்னஸ் தோக்காது சார். நீங்கள் வேணால் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வெளியே போகலாமே தவிர இந்த ஃபுட் பிஸ்னஸ் உங்களை தோக்க விடாது.
ம். அதேபோல் வணிக வாய்ப்புகளும் இப்போ நிறையா இருக்குங்க இல்லைங்களா?
ரொம்ப நல்லா இருக்குது சார். நான் சொல்லிட்டேன் இல்லையா, கஸ்டமர் ப்ரிஃபரன்ஸ் பையிங் ப்ரிஃபரன்ஸே மாறிடுச்சு.
ம்.
இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு உணவு தான் நம்ம பெரும்பாலும் யூஸ் பண்ணிருந்தோம். இப்போ நம்ம வெளியே சாப்பிடவும் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ அதை வந்து நம்ம தரமாக எவ்வளோ அளவுக்கு நம்ம கொடுக்குறோங்கிறதுல நம்ம வெற்றி அடங்கியிருக்கு. இப்போ இன்னொன்று, இப்போ இந்த காலேஜுக்கு வந்துட்டிங்க அப்படின்னா வீட்டு உபயோகப் பொருட்கள் நெய், பட்டர், தயிர், அப்புறம் அதெல்லாம் கூட இங்கே உற்பத்தி செய்ய வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து டே டு டே அந்த எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்டுமே நீங்கள் இங்கே வந்து கற்றுக்கிட்டு உற்பத்தி பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு டே டு டே சேல்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா, கம்பல்சரி.
ம். ம். அதனால் இப்போது தரமான உணவுப் பொருளை உற்பத்தி செய்து நாம் வந்து அதை சரியான முறையில் விநியோகிக்க முடியும் அப்படின்னாக்க இப்போது நகரமெங்கும் நாம் செய்ய முடியும்.
ஆமாம்
அந்த ஒரு ஊர் முழுக்க செய்ய முடியும். அதை ஊரை தாண்டி வெளியூர்களுக்கும் செய்யலாம், வெளிநாடுகளுக்கும் அனுப்பக்கூடிய சூழ்நிலையும் இப்போ இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் சார்,
அதற்கான அந்த வணிக வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குங்க?
ரொம்ப நல்லா இருக்குது சார். நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியே பல தொழில் முனைவோர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே எக்ஸ்போர்ட் பண்ணுறதை நான் இங்கே வந்து பார்த்தேன். நான் எக்ஸ்போர்ட் ஐடியாவே எனக்கு இல்லை. பட் எக்ஸ்போர்ட்டுக்கான நிறைய டெக்னாலஜிஸ் அப்புறம் அவங்களுக்கு வந்து அதோட ஸ்டாண்டர்டுக்கு நம்ம கொண்டு போனோம்னா நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் வேறு, எக்ஸ்போர்ட் ஸ்டாண்டர்ட் வேறு சார். ஸோ அதெல்லாமே கூட இங்கே நம்மளுக்கு தெரிஞ்சிக்கலாம். மற்ற தொழில் முனைவர் கூட ப்ளஸ் நம்ம இந்த ப்ரொஃபஸர்ஸ் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அந்த வாய்ப்பையும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று இந்தியன் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்க்கு நல்ல மார்க்கெட் இருக்குது. ஏன்னா நம்ம தமிழர்கள் இந்தியர்கள் உலகம் எல்லாம் வாழ்கிறாங்க சார்.
ம்.
அவங்க நம்மளோட உணவை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இங்கேருந்து நம்ம நம்மளோட டச்சில் மசாலாஸும் ஸ்பைசஸோ நம்மளோட உணவை செஞ்சு நம்ம தரோம் அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே நல்லாவே இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட் நிறைய ஓப்பன் ஆகிட்டு இருக்கு சார். வெளியூரில் வெளிநாடுகளில் நிறைய நல்ல பிஸ்னஸ் பண்ணுது.
ம், ம். வெளிநாடுகள்ல.
ஸோ இங்கே வந்து நல்லபடியாக கற்றுக்கிட்டு அவங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
அதேபோல் இப்போது மல்டி கசின் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போது நிறைய வருது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
பல்வேறு வகையான பல கலாச்சாரம் அதெல்லாம் வந்து இருக்குது. வேறு எங்கெங்கோ கிடைக்கக்கூடிய அந்த உணவுகளையும் விதவிதமான உணவுகளை வந்து ருசித்து பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு போக்கும் இப்போ வளர்ந்து வருது இல்லைங்களா?
ஆமாம்
அதனால் இப்போது தமிழ்நாடாகட்டும் இந்தியா ஆகட்டும் அந்த குறிப்பிட்ட இடங்களுக்குன்ட்டு சில உணவுப் பொருட்களுக்கு ஒரு மதிப்பீடு இருக்கும், ஒரு புகழ்மிக்க உணவாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அனுப்பக்கூடிய அந்த வாய்ப்புகளும் இருக்குது இல்லைங்களா?
ரொம்ப அதிகமாக இருக்குது சார். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம தான் வெளிநாட்டு படங்களை பார்த்துட்ருப்போம். இப்போ நம்ம படங்களில் வெளிநாடுகள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இங்கேயுமே கூட நம்ம இந்த ஜாப்பனீஸ் ஃபுட்டு, சூஷி, ரேமன் மாதிரியான உணவை நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். அந்த மாதிரி நம்மளோட கல்ச்சரு, நம்மளோட மூவிஸ்லாம் அங்கே பார்த்துட்டு ப்ளஸ் நம்ம இந்தியர்கள் கூடலாம் அங்கே நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டு நல்லா இப்போ நம்ம ஃபுட்டுமே அவங்க ஆக்சுவலாக தோசை, பிரியாணி, பட்டர் சிக்கனுக்குலாம் நிறைய ஃபேன்ஸ் வெளி வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. ஆ ஆமாம், ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க.
அதேபோல் இந்த சிறுதானிய உணவுகள் அதுக்கும் வந்து நிறைய வரவேற்பு இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் சார், உண்மை சார்.
ம்.
நான் இப்போ ஹெல்த் கான்ஷியஸ் நிறைய சேஞ்ச் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம உணவு, நம்ம நாட்டு உணவை எஸ்பெஷலி ரொம்பவே விரும்புகிறாங்க ஆக்சுவலாக. ஸோ அதுக்கும் நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி காத்துட்ருக்கு உணவகத்துறை.
ம். அதனால் பொதுவாக பார்க்கும்போது இப்போ வளர்ந்து வரக்கூடிய இந்த கலாச்சார சூழலில் இந்த உணவு தொழில் அதற்கான வாய்ப்புகள் அதிகம் இல்லைங்களா?
ஆமாம், ஏன்னா சார் இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் தான் ஒரு வித்தியாசமான உணவு கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் தான் கொண்டு போய் அதை சந்தைப்படுத்தணும். இன்றைக்கி ஆல்ரெடி இப்போ சோஷியல் மீடியாலாம் அந்த வித்தியாச வித்தியாசமான உணவை வந்து ஆல்ரெடி தெரிய வச்சிருது. இதுக்கு முன்னாடி நீங்கள் கொண்டு போய் சொல்லி சொல்லி சேல்ஸ் பண்ணுறதோட மக்களே நம்மளை கேட்குறாங்க, இந்த மாதிரி வித்தியாசமான உணவை வந்து டேஸ்ட் பண்ணணும், சாப்பிடணும்னு விரும்புகிறாங்க. ஸோ அதை நான் அந்த டிமாண்டை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணாலே போதும், நம்மளுக்கான பிஸ்னஸ் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும்.
ம். அதனால் இந்த மாதிரி தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தரமாக செய்தால் நம்ம வந்து வெற்றிகரமாக இந்த உணவு தொழிலை செய்ய முடியும் இல்லைங்களா?
சக்ஸஸ் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம் சார். இன்றைக்கி ஏன்னா ஃபுட் சேஃப்டிலாம் வந்து இந்தியாவில், தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு வராங்க. நீங்கள் ப்ராப்பராக இங்கே வந்து என்ன மாதிரி உணவை வந்து பதப்படுத்தி வைக்கணுங்கிற முறையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கண்டினியூஸாக நடத்துனீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜும் இருக்காது. நீங்கள் உணவகத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நடத்திட்டு வரலாம்
இப்போ எதிர்கால திட்டமாக என்ன வச்சுருக்கீங்க நீங்கள்?
சார். இப்போதைக்கு என்னோடய காஞ்சிபுரம் பிளான்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி அது க்ளவுட் கிச்சன் மாடலில் மக்களுக்கு கொடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம் சார். ஃப்யூச்சரில் அதே மாடலில் ஃப்ரான்ச்சைசி மூலிமா எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், மற்ற டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணலாங்கிற பிளானில் நான் இருக்கேன்.
ம்.
என்ன முத்து, காஞ்சிபுரம் B.விக்னேஷ் அவங்க உணவு தொழிலில் புதிய அணுகுமுறை பத்தின விவரங்களை பிரமாதமா எடுத்து சொல்லிட்டாங்க தானே?
ஆமாக்கா, மக்கள் உணவகத்துக்கு சாப்பிட போற பழக்கம் அதிகமாயிட்டே இருக்கிறதால உணவகம் சார்ந்த தொழிலுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய வாய்ப்புகளும் வளர்ச்சியும் இருக்கு பாருங்க.
இவர் சொன்ன கிளவுட் கிச்சன் புதுசா இருக்கு புள்ள. இடம் குறைவா இருக்கிறவங்க, சமைச்சு வியாபாரம் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கலாம். குறைஞ்ச செலவுல சமையல் துறையில இறங்குறவங்க இந்த கிளவுட் கிச்சன் முறையை பயன்படுத்தி முன்னேறலாம்.
ம் உணவு பிரியர்கள் அதுவும் விதவிதமா உணவுகளை சாப்பிடறதுல இப்ப மக்களுக்கு நிறைய ஆர்வம் வந்துருச்சே.
ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்தோம், ஆனா நாம முன்னேற இப்படியும் வாய்ப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டோம் பாரு.
அப்படின்னா என்ன சொல்ல வர்றீங்க?
இப்பல இருந்து பாரம்பரிய உணவு முறைகளை செய்ய சரியா பழகிக்குவோம்.
பழகிக்கிட்டு இவரு சொன்னாப்ல உணவுத்துறையில காலடி எடுத்து வைக்கலாங்கிறீங்க, அப்படிதானே?
சொல்லும் போதே எம்புட்டு புத்துணர்ச்சியாவும் தெம்பாவும் இருக்கு பாரு. முத்து, அதோ ராணி அக்கா, வா வா, மொத அவங்கள போய் பிடிப்போம்.
செல்வி முத்து பாரம்பரிய உணவகம் கூடிய சீக்கிரம் எல்லாருக்கும் பிடித்த சுவையான ஆரோக்கியமான உணவை கொடுக்க தயாராகுது.
நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு கோளம் கோளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு கோளம் கோளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி, கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி நாம பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி, உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி. கருத்தான பெரியவங்க சொல்படி சொல்படி நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது, நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது. இட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது, இட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது. பரவலாக நோய் பரவிடக்கூடாது, பரவலாக நோய் பரவிடக்கூடாது. நல்ல விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நல்லா விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நீ பாரு. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள். சணப்பையில் தரமான விதை உற்பத்தி தொழில்நுட்பங்கள். சணப்பை பசுந்தாள் உரத்திற்காகவும் நார் தயாரிப்பதற்காகவும் பயிரிடப்படும் பயிராகும். இது விரைவாக வளரும் தன்மை கொண்டது. சணப்பை பயிரை மண்ணில் மடக்கி உழும்போது மண் அரிப்பினால் ஏற்படும் இழப்பை குறைக்கிறது. மண் அமைப்பை மேம்படுத்தி மண்ணில் ஈரப்பதத்தை பாதுகாக்கிறது. சணப்பை உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவில் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், ஒரிசா மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் சணப்பை முக்கியமாக நார் தயாரிப்பதற்கு பயிரிடப்படுகிறது. சமீபத்திய ஆண்டுகளில் சணப்பை பயிர் குறிப்பிடத்தக்க கவனத்தை பெற்றுள்ளது. சணப்பை சாகுபடியில் விதை உற்பத்தி ஒரு முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. இது விவசாயிகளுக்கு உயர்தர விதைகள் கிடைப்பதை உறுதி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சணப்பை பயிரின் சிறப்பியல்புகள் என்னென்ன? சணப்பை ஓராண்டு பயிர், வேகமாக வளரக்கூடியது. சணப்பை அடர்பச்சை எளிய நீள்வட்ட இலைகளுடன் நான்கு முதல் ஆறு அடி உயரம் வரை வளரும். இவற்றின் இலைகள் இரண்டு புள்ளி ஐந்து முதல் ஐந்து அங்குலம் வரை வளரக்கூடியது. மஞ்சள் நிற பூக்கள் மற்றும் வெளிர் பழுப்பு நிற காய்களை கொண்டது. நீண்ட ஆணிவேர் மற்றும் சல்லிவேர் உடையது. சணப்பையை மடக்கி உழுவதன் மூலம் அறுபது கிலோ தழைச்சத்து கிடைக்கின்றது. சணப்பையை ஊடுபயிராக பயிர் செய்தால் முதன்மை பயிர்கள் அதிக விளைச்சலை கொடுக்கும். களைகளை கட்டுப்படுத்துகின்றது. வறட்சியை தாங்கி வளரும் பயிர். சணப்பையில் விதை உற்பத்தி தொழில்நுட்பங்கள் என்னென்ன? முதலில் நிலத்தேர்வு. விதைகள் நன்கு முளைக்க வளமான நிலத்தை தேர்வு செய்தல் வேண்டும். நிலம் தேர்வு செய்யும் போது முந்தைய பருவத்தில் வேறு ரக சணப்பை பயிரிடப்படாத வயலாக தேர்ந்தெடுத்தல் மிகவும் அவசியம். இவ்வாறு செய்தால்தான் தோன்றி பயிர்களால் ஏற்படும் இனக்கலப்பை தவிர்க்க முடியும். மண் வகை எப்படி இருக்க வேண்டும்? அனைத்து வகையான மண்ணிலும் சணப்பை வளர்க்கலாம். விதைகள் நன்கு முளைக்க வண்டல் மண் சிறந்ததாகும். சணப்பை அனைத்து பருவத்திற்கும் ஏற்றது. மார்ச் முதல் ஏப்ரல் மாதத்தில் விதை விதைப்பது விதை உற்பத்திக்கு சிறந்தது. சணப்பையில் அதிக அளவில் ரகங்கள் வெளியிடப்படவில்லை. எனினும் கோ ஒன்று என்ற ரகம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியிடப்பட்டது.
சணப்பைக்கு விதை நேர்த்தி முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். விதைக்கு முன் நிறம் மாறிய உடைந்த விதைகளை பிரித்து எடுத்துவிட்டு விதைப்பதற்கு தரமான நல்ல விதைகளையே பயன்படுத்த வேண்டும். விதை சார்ந்த பூச்சி மற்றும் பூஞ்சான் தாக்குதல்களை குறைத்து அதிக விளைச்சலை பெறுவதற்கு ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் கார்பன்டாசிம் என்ற பூஞ்சான கொல்லி மருந்தை கலந்து விதைக்க வேண்டும். பூஞ்சான கொல்லி கொண்டு விதை நேர்த்தி செய்த பிறகு குறைந்தது ஒரு நாள் கழித்து தேவையான விதையுடன் ஐந்து பாக்கெட் ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் உரக்கலவையை ஒன்றரை லிட்டர் ஆரிய அரிசி கஞ்சி அல்லது மைதா கஞ்சியுடன் கலந்து சுமார் அரை மணி நேரம் நிழலில் உலர்த்தி பின் விதைப்பிற்கு பயன்படுத்தலாம். ரைசோபியம் கலப்பதனால் காற்றில் உள்ள தழைச்சத்து மண்ணில் நிலைப்படுத்தப்பட்டு பயிர் வளர்ச்சிக்கு உதவுகின்றது. விதைகள் கடினமாக இருந்தால் தண்ணீரில் மூன்று மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். அதன் பின்னும் ஊறாமல் இருந்தால் அவ்வகை விதைகள் கடின விதைகளாகும். கடின விதைகளை நீக்க விதைகளை அடர் கந்தக அமிலம் கொண்டு ஒரு கிலோ விதைக்கு நூறு மில்லி என்ற அளவில் பத்து முதல் இருபது நிமிடங்கள் விதை நேர்த்தி செய்யலாம். சணப்பை விதையின் வீரியத்தை மேம்படுத்த விதைகளை பதினைந்து சதவீதம் சூடோமோனாஸ் திரவத்துடன் மூன்று மணி நேரம் ஊற வைக்கலாம். விதை உற்பத்திக்கு நாற்பத்தி ஐந்துக்கு இருபது சென்டிமீட்டர் என்ற இடைவெளியில் விதைகளை விதைக்க வேண்டும். தழைமணி மற்றும் சாம்பல் சத்தினை ஹெக்டருக்கு முறையே இருபது நாற்பது இருபது கிலோ என்ற அளவில் இடுதல் வேண்டும். விதைத்தவுடன் மற்ற பயிர்களைப் போல முதல் நீர் பாய்ச்ச வேண்டும். விதைத்த மூன்றாவது நாள் உயிர் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். பின்பு நிலத்தின் தன்மைக்கேற்ப முப்பது நாட்களுக்கு ஒருமுறை நீர் பாய்ச்ச வேண்டும். சணப்பை வறட்சி பகுதிகளுக்கு ஏற்றது. பூக்கும் தருணம் மற்றும் வினையியல் முதிர்ச்சி தருணத்தில் பயிருக்கு நீர் மிகவும் அவசியம். விதைத்து நீர் பாய்ச்சிய பின் ஓர் ஹெக்டருக்கு இரண்டு புள்ளி ஐந்து லிட்டர் பெண்டிமெத்தலின் களைக்கொல்லியை கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும் அல்லது விதைத்த பத்தாவது நாள் ஒரு களை எடுக்க வேண்டும். பூக்கும் பருவத்திற்கு முன்பு, பூக்கும் பருவம், காய்பிடிப்பின் போது மற்றும் அறுவடைக்கு முன் விதை பயிரிலிருந்து குட்டையான செடிகள், உயரமான செடிகள், மாறுபட்ட இலை, தண்டு மற்றும் பூக்களின் நிறம் கொண்ட செடிகள், முன்னரே பூக்கும் செடிகள் மற்றும் காய்களின் தன்மையில் வேறுபட்டிருக்கும் செடிகள் ஆகியவற்றை நீக்க வேண்டும். விதைத்த நாற்பது மற்றும் அறுபதாவது நாட்களில் ஒரு சதவீத சல்பேட் ஆஃப் பொட்டாஷ் என்ற கரைசலை காலை அல்லது மாலை நேரத்தில் தெளித்தால் காய்பிடிப்பு அதிகமாகும். காய்களில் காணப்படும் காய் துளைப்பான்களை தவிர்க்க கடைசி உழவின் போது அல்லது விதைத்த முப்பது முதல் முப்பத்தி ஐந்தாவது நாள் மாலத்தியான் ஐந்து சதவீத தூளை ஓர் ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து கிலோ என்ற அளவில் மண்ணில் கலந்து தூவ வேண்டும். இதை தவிர இலைப்புள்ளி மற்றும் வேரழுகல் நோய் காணப்பட்டால் ஒரு சதவீதம் பெவிஸ்டின் கரைசலை வேர்பகுதியில் ஊற்ற வேண்டும். பசுந்தாள் உற்பத்திக்கு விதைத்த நாற்பத்தி ஐந்து முதல் அறுபது நாட்களில் சணப்பையை மடக்கி உழ வேண்டும். விதை உற்பத்திக்கு விதைத்த நூற்றி ஐம்பதாவது நாட்களில் ஒரே அறுவடையாக செய்யலாம். காய்கள் முதிர்ந்த பின் காயுடன் கூடிய பாதி செடியை அறுவடை செய்து களத்தில் காயப்போட வேண்டும். நன்கு காய்ந்தவுடன் மூங்கில் குச்சி கொண்டு அடித்து விதைகளை தூற்றி சுத்தம் செய்து எட்டு சதவீத ஈரப்பதத்திற்கு உலர்த்த வேண்டும். விதைகளில் காணப்படும் உடைந்த, சுருங்கிய மற்றும் நோய் தாக்கிய விதைகளை நீக்கிவிட வேண்டும். விதையின் தரத்தை விதை பரிசோதனை கூடங்களில் பரிசோதித்தல் அவசியம். இதுபோன்ற தரமான விதை உற்பத்தி தொழில்நுட்பங்களை கடைபிடித்து சணப்பையில் நிறைந்த மகசூல் எடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.